எப்போதுமே ஒரு தாய் தன் பிள்ளைகளை பெறுவதற்காக வேண்டுமானால் அழலாம். ஆனால் எப்பொழுதுமே ஏன் இந்த பிள்ளையை பெற்றோம் என்று எப்பொழுதுமே எந்த தாயும் அழக்கூடாது. அப்படி அழ வைக்கக்கூடாது எந்த பிள்ளையும். தாயின் பாசம் உண்மையானதே.
அப்படி அழ வைத்த அந்த ஒரு தாயின் பாச போராட்டம் தான் இந்த கதை. இந்த கதையை உங்களுக்காக இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் காயத்ரி. இது நம்ம Area சேனல்.
ஒரு ஊர்ல ஒரு அன்பான தாயும் மகனும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு கண் பார்வை கிடையாது. ஒத்த கண்ணை வச்சுக்கிட்டு வாழ்ந்தாக வேண்டிய நிலைமையில அந்த தாய் இருந்தாங்க. அவங்களுடைய கணவர் இறந்த பிறகு தன்னுடைய ஒவ்வொரு மூச்சும் தன் மகனுக்காகவே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே பாசமாக தன் மகனை வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்குன்னு கொஞ்சம் சொத்து இருந்தது, நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் ஒரு பாதியை விற்று அந்த மகனுக்கு தேவையான படிப்புக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுத்தாங்க அந்த தாய். அந்த மகனும் தன்னுடைய தாய்க்கு நிகரானவன், ரொம்பவே இரக்கமானவனும் கூட, நல்ல ஒழுக்கமாக வளர்ந்தான். அவங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து தன் தாய்க்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவன் வளர்ந்துக்கிட்டு வந்தான். ரொம்ப நல்லா படிப்பான். கிளாஸ்ல அவன் தான் எப்போவுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவான். அப்படி அவன் படிச்சுக்கிட்டே இருந்தான். பத்தாவது பன்னெண்டாவதுல ஸ்கூல்லையே முதல் மார்க் வாங்கி, மாவட்டத்திலேயே முதல் மார்க் வாங்கி அந்த ஊருக்கும் தான் படித்த ஸ்கூலுக்கும் பெருமை சேர்த்தான். அப்படிதான் அன்னைக்கும் டுவெல்த் ரிசல்ட் வந்திருந்தது. அவன் மாநிலத்திலேயே முதல் மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு செய்தியை கேட்டோன்னா அவங்க தாய்க்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. வேகமா ஓடி எப்படியாவது தன்னுடைய மகனை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட வேகமாக ஒற்றை கண்ணை வைத்துக்கொண்டு அவன் படிக்கிற ஸ்கூலுக்கு வேகமாக போய் தன் மகனுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணி சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு, சரி நீ சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு பா வாப்பா, நான் அதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போய் உனக்கு பிடிச்ச ஸ்வீட் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு தன் மகனுக்கு என்னென்ன உணவு பதார்த்தம் பிடிக்குமோ எல்லாத்தையுமே தன் கையால செய்து வைத்து வழிமேல் விழி வைத்து காத்துக்கிட்டு இருந்தாங்க பையனுக்காக. அப்போ பையனும் வந்தான். கோபமான முத முகத்தோடு வந்தான். ஏன் இப்படி நம்ம பையன் கோபமா இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கவே முடியாம அவன்கிட்ட போய் ஏன்பா இவ்வளோ கோபமா இருக்க அப்படின்னு கேட்டோன்னே அப்பதான் அந்த மகன் பிறந்ததிலிருந்து தாய் பாசத்தோடு வளர்ந்த அந்த மகன் அப்பதான் ஒரே ஒரு கடும் சொல் சொன்னா, ஏமா நீங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தீங்க அப்படின்னு கோபமாக கேட்டான். உடனே அம்மா, ஏன்பா உன்னை நீ ஃபுல் மார்க் வாங்கிட்ட, மாநிலத்திலேயே முதல் மார்க் வாங்கிட்டேங்கிற செய்தியை கேட்டோன்னே உனக்கு உடனே கங்க்ராச்சுலேட் பண்ணோன்னு தான் நான் ரொம்ப ஆர்வமா உன்னை தேடி வந்தேன்ப்பா, வேற எதுவும் இல்லை அப்படின்னு அவங்க அம்மா சொன்னோன்னே, இல்லைம்மா இது நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு வந்ததே இல்லை, ஆனால் இன்னைக்கு வந்திருக்கீங்க, உங்களோட தோற்றத்தை, அதாவது ஒத்த கண் இல்லாம நீங்க ஒரு கண் குருடியாக எங்க ஸ்கூலுக்கு வந்ததிலிருந்து ஸ்கூல்ல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே என்னை கேலி செய்றாங்க. என்ன உங்க அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே என்னை கேலி செஞ்சுட்டாங்க. எனக்கு ரொம்பவே அவமானமா போயிடுச்சுமா. இனிமே தயவு செஞ்சு நீங்க என்னுடைய ஸ்கூலுக்கோ இனி நான் சேர போற காலேஜ்க்கோ மட்டும் வந்துடாதீங்க, எனக்கு அது ரொம்பவே அவமானமா போயிடும் அப்படின்னு தன் மகன் சொல்ல சொல்ல அந்த வார்த்தையின் கடும் சொற்களிலிருந்து வந்த தீ பொறியிலில் எரிஞ்சு போற மாதிரி ஒரு தோற்றம் உருவானது அவங்க அம்மாவுக்கு. சரிப்பா, நான் இனிமே உன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துக்கும் நான் வரமாட்டேன். நீ நல்லா இருந்தீனா போதும், சந்தோஷமா இருந்தீனா எனக்கு அதுவே போதும். வா, உனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு பதார்த்தம் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன், வாப்பா சாப்பிடலாம் அப்படின்னு பாசத்தோடு தன் மகனை அழைத்து உணவை பரிமாறினாள் அந்த குருட்டுத்தாய். கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் அவனை கேலி செய்ய செய்ய அவனுக்கு தாய் மீது வெறுப்பு ஏற்பட்டது. எப்படியாவது அம்மா கிட்டேருந்து பிரிஞ்சு நம்ம தனியா போயிடணும், அப்பதான் நமக்கு இந்த அவமானம் ஏற்படாது அப்படின்னு அவனுக்கு தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துட்டு, அம்மா நான் காலேஜ் போயிட்டு ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கிறேன் அப்படின்னு கோபமாக அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அவனும் ஹாஸ்டல்ல போய் சேர்ந்துட்டான். அவன் மார்க் நிறைய எடுத்ததுனால அவனுக்கு ஃப்ரீயாகவே டாக்டர் சீட் கிடச்சிச்சு. டாக்டர் படிச்சுட்டு ஒரு பெரிய உலகமே புகழ்ற அளவுக்கு ஒரு பெரும் மருத்துவரானார் அந்த குருட்டு தாயின் மகன். அவனுடைய மகனை பார்க்கறதுக்கு எப்படியோ பல விதத்தில் அந்த தாய் முயற்சி செய்தும் எதுவுமே அவனுக்கு வீணாக தான் போணுச்சு. கடைசியா அவங்க மகனிடமிருந்து அவனுக்கு அவங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்துல, அம்மா நான் இப்போது இந்த நாட்டிலேயே உள்ள சிறந்த மருத்துவர்கள்ல நானும் ஒருவனா இருக்கேன். ஆனா குருடியோட மகன் மிக சிறந்த ஒரு டாக்டர் அப்படின்னு சொன்னா என்னுடைய கௌரவம் பாதிப்படையும். அதனால நான் இந்த நாட்டை விட்டும் உன் பார்வையை விட்டும் கண்காணாத தேசத்துக்கு போகிறேன் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருந்ததை பார்த்தோன்னே சுக்கு நூறாக உடைந்து போனாள் அந்த தாய். இப்படியே சில வருஷம் போச்சு. முதுமை, வறுமை, அவளது ஒற்றை கண், இது மூணுமே அந்த தாயின் ஒரே ஒரு சொத்தாகவே ஆறுனுச்சு. ஆனா பொழப்ப நடத்தணுமே அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு சமையல்காரியாக வேலைக்கு போனாங்க அந்த தாய். அவங்க சமையல் வேலைக்கு போயிருந்த அந்த வீட்டு எஜமானி ரொம்பவே இரக்கமானவங்க, சுவாமி பக்தி ரொம்பவே அதிகம். அந் அவங்களும் ஒரு மருத்துவர் தான். அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு வீட்டு வேலைகள் செய்வது, சமையல் செய்வது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு தாயும் மகளும் போல வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் அப்படி அந்த எஜமானியோட கணவர் வெளிநாட்டிலேருந்து வராரு அப்படின்னு அவங்க எஜமானி ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க.
இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன விதவிதமான டிஷ் தெரியுமோ எல்லாமே சமைச்சு வைங்கம்மா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா ஆர்வமா அவங்க சமையல்காரிட்ட சொன்னாங்க. உடனே அந்த தாயும் எஜமானியோட கணவர் வராரு, அவருக்காக அவருக்கு பிடித்தது எல்லாத்தையும் ஒவ்வொன்றாவ பார்த்து பார்த்து செஞ்சு வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க கணவரும் வெளிநாட்டுலேருந்து வந்தாரு. வீட்டுக்கு வந்ததும் கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்காந்து பேசிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள்ல போயிட்டு கணவனும் மனைவியும் உட்கார்ந்தாங்க. மனைவி பரிமாற ஆரம்பித்தாங்க. ஒரு வாய் எடுத்து வைத்ததும் அவனுக்கு இதை எங்கேயோ சாப்பிட்ட ஒரு ஞாபகம் வந்தது. இது யார் சமைச்சது, நீ சமைச்சதா அப்படின்னு கணவன் மனைவி கிட்ட கேட்ட உடனே, இல்ல நம்ம வீட்டு சமையல்காரமா தான் சமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் வேக வேகமாக எழுந்து போய் சமையல் கட்டில் பார்க்கும் பொழுது அவனுக்கு அதிர்ச்சியானது. ஏன்னா தன்னுடைய குருட்டு தாய் அந்த கிச்சனில் நின்று சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத அவன் கண்ணால பார்த்தான். இவங்க இன்னமுமா இருக்கிறாங்க, அதுவும் நம்ம வீட்லயே வந்து சமையல் வேலை செய்யறாங்களே, என்ன கொடுமை இது, மனைவிக்கு தெரிஞ்சா இப்படி ஒரு குருட்டு தாய்க்கு மகனா இவன் அப்படின்னு நம்மளையே கௌரவம் இல்லாம பாப்பாளே, இதுக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு உடனே வெளியில வந்துட்டு தன்னுடைய மனைவியிடம், இந்த குருட்டு கிழவியை இந்த வீட்டுல இருந்து உடனே அழைச்சிட்டு போய் வேற எங்கேயாவது விட்டுட்டு வந்துரு, இவங்களை பாக்குறதுக்கே எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு ரொம்பவே கடினமான சொற்கள் சொன்னதும் கணவன் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசாம அவங்கள அழைச்சிட்டு கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்டு அந்த சமையல் அம்மாவை அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க அவங்களுடைய மனைவி. என்ன நடந்தது, ஏன் நம் வேலையை விட்டுட்டு இங்க கொண்டாந்து நம்மளை விட்டுட்டாங்க அப்படின்னு அந்த குருட்டு தாய்க்கு எதுவுமே புரியல. ஆனா ஏதோ நம்ம தவறு செஞ்சிட்டோம், அதுக்காக நம்மளை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்களும் வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்தது. கணவனும் மனைவியும் வாழ்ந்துகிட்டே வந்தாங்க. ஒரு நாள் தன்னுடைய ஊரிலிருந்து ஒரு கடிதம் வந்தது அந்த டாக்டருக்கு. எடுத்து பிரிச்சு பார்த்தாரு. அவனுடைய தாய் மரணிக்கும் தருவாயில இருக்காங்க உடனே, அதனால உடனே வருமாறு ஒரு அழைப்பு வந்தது. அவங்க ஊர்ல இருக்கிற சொந்தக்காரவங்க மூலியமா அந்த கடிதம் அந்த மருத்துவருக்கு வந்தோடனே கடைசியா போயிட்டு அம்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு தன் ஊரை நோக்கி பயணித்தாரு அந்த டாக்டர். அவர் போற நேரம் கடை கரெக்டா அவர் வீட்டுல காலை வச்ச நேரம் அவங்க தாயின் உயிரும் பிரிந்தது. போய் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே நல்ல விதமா முடித்து வைத்தார் அந்த டாக்டர். அவர் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பும் பொழுது அந்த ஊர்ல இருக்கிற சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க வந்து, நீங்க எப்படியும் இறந்த பிறகு நீங்க வந்தீங்கன்னா இந்த கடிதத்தை கொடுக்க சொல்லி உங்க அம்மா உங்ககிட்ட கொடுத்திருந்தாங்க, இந்தாப்பான்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு போயிடுறாரு. உடனே அந்த கடிதத்தை பிடிச்சு படித்த டாக்டரின் கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்தது. அந்த வீடே குளம் போல் மாறிவிட்டது. அப்படி அந்த கடிதத்துல என்னதான் எழுதியிருக்கு அப்படின்னு அந்த டாக்டர் பிரித்து படிக்க படிக்க நெஞ்சு உடைந்தது டாக்டருக்கு. நீ எப்படியும் கடைசியா நான் இறந்த போன பிறகு நீ வருவ அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ வந்தா இந்த கடிதத்தை கொடுக்கும்படி நான் உங்களுடைய சொந்தக்காரர்கிட்ட நான் கொடு சொல்லி வச்சிருந்தேன். அதே மாதிரி இந்த நேரம் இந்த கடிதத்தை நீ படிச்சிட்டு இருந்தீன்னா உன் தாய் உனக்காக எழுதிய கடிதம் இது. நீ எப்பவுமே நல்லா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த தாயின் ஆசை. அதைப்படி நீயும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செய்த செய்கைகளுக்காக நான் என்னைக்குமே உன்கிட்ட கோச்சிக்கவும் கிடையாது, எனக்கு உன் மேல கோவமும் கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது. உன்னுடைய உணர்வுகளை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு குருட்டு அம்மா தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு மகனுக்குமே தயக்கம் இருக்கதான் செய்யும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. அதனாலதான் நீயும் இப்படி நடந்துக்கிட்ட அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த குருட்டு கண் எனக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற உண்மையை நான் உனக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அதனால தான் இந்த கடிதத்தை எழுதினேன் தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா உருக்கமாக ஒரு கடிதத்தை எழுதிட்டாங்க. மேலும் அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார் அந்த மருத்துவரும். குருட்டு கண், இந்த குருட்டு கண்ணுடைய அம்மாவை மற்றவர்களுக்கு காட்டுவதுல உனக்கிருந்த தயக்கம் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா இந்த குருட்டு கண் எப்படி வந்தது அப்படிங்கிற உண்மையை நான் சொல்றேன். நீ சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது உன் கண்ணில் அடிபட்டு உன் கண்ணை அகற்ற வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். பார்க்காத வைத்தியம் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லாருமே கை விரிச்சிட்டாங்க. வேற ஏதாவது கண் கிடைத்தா உடனே மாற்று அறுவை சிகிச்சை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு நேரமும் இல்லை, வசதியும் இல்லை, யாருக்கிட்டையும் போய் கேட்கக்கூடிய சூழ்நிலையும் அப்போ எங்களுக்கு இல்லை. அதனால என்னுடைய கண்ணை, ஒற்றை கண்ணை நான் தானமாக கொடுத்துதான் நீ என்னுடைய கண்ணில் தான் நீ இப்போ உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்க. அதனால தான் உனக்கு கண் கொடுத்ததால் தான் நான் இப்போ குருட்டு கண்ணா இருக்கிறேன். அந்த குருட்டு கண்ணுடைய தாயை தான் நீ கௌரவம் இல்லாம மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தினா கௌரவம் போயிடும் அப்படின்னு நினைக்கிற. இப்பவும் பா அந்த குருட்டு கண் உன்னுடைய அம்மாவுடைய கண் தான் உனக்கு இருக்கு அப்படின்னு நீ தெரிஞ்சு அதனால உன் கௌரவம் போயிடும் அப்படின்னு நீ நினைச்சினா அந்த கண்ணை தாராளமா நீ உன் உடம்புல இருந்து எடுத்துடலாம். எனக்கு எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது. ஆனா இல்ல நம்ம அம்மாவுடைய கண் அப்படின்னு நீ நினைச்சு வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய கண்களால் உன் பக்கத்தில் நான் அப்படியே இருந்து கொண்டே இருப்பேன், என் கண்களால் உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு அந்த கடிதத்துல உருக்கமாக எழுந்திருந்த வழிகளை பார்த்துவிட்டு கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வரிந்தது டாக்டருக்கு.
இது நாள் வரை நம்ம அம்மாவுக்கு செய்த துரோகம், அம்மா மனசை கஷ்டப்படுத்தின காயப்படுத்தின அந்த வார்த்தைகளை நினைத்து நினைத்து தாரை தாரையாக கண்களிலிருந்து நீர் வடிந்தது டாக்டருக்கு. தான் செய்த தவறை நன்றாக உணர்ந்து கொண்டார் டாக்டர். என்ன நடந்தாலும் ஒரு தாயின் பாசம் எப்பொழுதுமே உண்மையாகவே இருக்கும். எப்போதுமே ஒரு தாய் தன் பிள்ளைகளை பெறுவதற்காக வேண்டுமானால் அழலாம். ஆனால் எப்பொழுதுமே ஏன் இந்த பிள்ளையை பெற்றோம் என்று எப்பொழுதுமே எந்த தாயும் அழக்கூடாது. அப்படி அழ வைக்கக்கூடாது எந்த பிள்ளையும். தாயின் பாசம் உண்மையானதே.